திமுக பஞ்சர் போன டயர். மதுரையில் பாஜக சார்பில் சமக்கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கத்தை துவங்கி வைத்து பாஜக மாநில செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் பேட்டி. மதுரை மாநகர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மதுரை சிம்மக்கல் பகுதியில் பாஜக மாநில செயலாளர் ராம ஸ்ரீனிவாசன் தலைமையில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. பாஜகவினர் அப்பகுதியில் உள்ள வீடுகள், கடைகள் உள்ளிட்ட இடங்களில் புதிய கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்துக்களை பெற்றனர். இந்நிகழ்ச்சியில் மதுரை மாநகர் மாவட்ட தலைவர் மாரிசக்கரவர்த்தி, மாவட்ட நிர்வாகிகள் கருடகிருஷ்ணன், நவீனரசு உட்பட ஏராளமான பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டு புதிய கல்விக் கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்றனர்.
ஆதரிப்போம், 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 ஆதரிப்போம்.
மத்திய அரசு மூலம் அனுமதிக்கப்பட்ட மும்மொழி கொள்கையை மனப்பூர்வமாக ஆதரிக்கிறோம்.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த ராம ஸ்ரீனிவாசன் செய்தியாளர்களிடம் தெரிவித்ததாவது:
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக தமிழ்நாடு முழுக்க ஒரு மாபெரும் கையெழுத்து இயக்கம் துவங்கப்பட்டிருக்கிறது. மக்களை நேரடியாக சந்தித்தும் கையெழுத்து இயக்கமாக அதை செய்து கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள். அதே மாதிரி டிஜிட்டல்லையுமே சமூக ஊடகங்களில், போர்ட்டலில், அதுலேயும் நிறைய வாட்ஸ்அப் மூலமாக, சோஷியல் மீடியா மூலமாகவும் பொதுமக்கள் கையெழுத்திட்டு அனுப்பலாம் என்று ஒரு பெரிய இயக்கத்தை துவங்கியிருக்கிறோம். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்பது தேசிய கல்விக் கொள்கை ஆதரித்து தான் இந்த கையெழுத்து இயக்கம். அதில் மிக முக்கியமாக மும்மொழி திட்டத்தை ஆதரித்து இந்த கையெழுத்து இயக்கம். நீங்கள் தமிழ்நாட்டு அரசாங்கம் மட்டும்தான் திமுக இந்த தேசிய கல்விக் கொள்கையில் ஒரு புது விளையாட்டு விளையாடுறாங்க. இன்னைக்கு திமுக அம்பலப்பட்டு போய் நிற்குது. திமுக தோலுரிக்கப்பட்ட ஒரு கட்சியாக மக்கள் முன்னால் இருக்கு. பஞ்சர் போன டயர். அதனால தான் இந்த ப்ரெஸ் மீட்டே கூட பஞ்சர் போன டயரை பின்னால் பழுது பார்க்குற இடத்துக்கு முன்னால் நடத்துறதுக்கு காரணமே அது திமுகவோட நிலையை சுட்டி காட்டுகிற மாதிரி சிம்பாலிக்காக மாவட்ட தலைவர் அமைச்சர். மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற கர்நாடகா பொருளாதார வளர்ச்சியில் உச்சத்தில் இருக்கா, கீழே இருக்கா? பஞ்சாப் எங்கே இருக்கு? ஹரியானா எங்கே இருக்கு? நீங்கள் சொல்கிற எக்கனாமிக் இண்டெக்ஸில் நானும் சொல்கிறேன், எல்லாத்தையும் விடுங்க. மகாராஷ்டிரா எங்கே இருக்கு? மும்மொழி கொள்கை ஏற்றுக்கொண்டிருக்கிற மகாராஷ்டிரா தமிழ்நாடு மாதிரி பல மடங்கு உச்சத்தில் இருக்குது எல்லாத்துலேயும், கல்வியில், பொருளாதாரத்தில், டெவலப்மெண்ட் இண்டெக்ஸில். ஊபி பீகார் பின்தங்கி இருப்பதற்கு தொடர்ந்து அங்கே காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தால் தான் காரணம். பிஜேபி ஆட்சியில் இந்த 10 வருஷத்தில் யோகி அவர்கள் எங்கேயோ உச்சத்துக்கு கொண்டு போயிருக்கார் 9 ஆண்டுகளில். இன்னொரு 5 வருஷத்தில் ஊபி will rock. அதனால இதே அதை இணைச்சு போடாங்க. மொழிக்கு அது சம்பந்தம் இல்லை. அம்பானி அதானி என்ன மொழி? நீங்கள் சொல்கிறீங்களா அம்பானி, அதானி, டாட்டா, பிர்லா. நீங்கள் ஹிந்தி படித்தவங்க வந்து பானிபூரி விற்கிறான்றீங்க. ஹிந்தி படித்தவன் தானே சார் டாட்டா, பிர்லா, அம்பானி, அதானி எல்லாம். இங்கே எத்தனை தொழிலதிபர் அதுக்கு இணையாக உருவாக்குனீங்க? ஏதாவது ஒரு நிலைமையை சொல்லி எல்லா இடத்துலையும் வறுமை இருக்குது, எல்லா இடத்துலையும் ஏழ்மை இருக்குது, எல்லா மாநிலங்களும் இல்லிட்ரஸி இருக்குது. இன்றைக்கி தமிழ்நாட்டை எழுத படிக்க தெரியாத இல்லையா? இங்கே இருக்கான். நீங்கள் அதை மாத்திரமே ஹைலைட் பண்ணக்கூடாது, பர்சன்டேஜ் பார்க்கணும்.
Sir, do you think that the agenda for the 26 elections is being diverted to cover up its own mistakes by the DMK?
Sure sir,
Please, sir.
sure. DMK is whitewashing all their mistakes in the last 4 years. In the last 4 years, the DMK government, it doesn't fulfill all its promises. Lot of promises are pending, kept pending. In the remaining 1 year, it cannot do anything. So they want to whitewash all their sins and misdeeds, and they divert the whole issue, and they want to hijack the whole narrative of Tamil Nadu into a simplified language issue, which we will not permit. அதில் ஹிந்தி தான் மூணாவது மொழியாக படிக்கணும் இருக்கான்னு சொல்லுங்கள் சார். இல்லைன்னு நான் சொல்கிறேன். சரி, ஒருவேளை திமுகவினுடைய வாதத்துக்கே வர தமிழ்நாட்டில் 3 மொழி இல்லைன்னு டெக்ளேர் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிக்கூடமோ தனியார் பள்ளிக்கூடமோ மும்மொழி திட்டம் இல்லைங்க, இருமொழி தான் இருக்குது. தமிழ்நாட்டு மாணவன் மூணாவது மொழி படிக்கலை, அதனால இங்கே இந்த மூணாவது மொழி வேண்டான்னு சொல்லுங்கள். அப்படி இல்லையே, சிபிஎஸ்சியில் படிக்கிறான், ஐசிஎஸ்சியில் படிக்கிறான், மெட்ரிக் சிலபஸில் படிக்கிறான், உங்கள் பிள்ளைங்க படிக்குது. திமுக காரங்க ஹிந்தி பள்ளிக்கூடம், மூணாவது மொழி பள்ளிக்கூடம், பிரெஞ்சு, ஜெர்மனி, ஜாப்பனீஸ் பள்ளிக்கூடம்லாம் ஹிந்திக்காரன் நடத்துகிறாங்க. கல்வி அமைச்சருடைய மகன் பிரெஞ்சு படிக்கிறான். அப்போ நீங்கள் எல்லாம் வேறு வேறு மொழிகள் கற்றுக்கொள்கிற வாய்ப்பை நீங்கள் உருவாக்கி கொண்டு அதில் நீங்கள் கல்லா கட்டுறப்ப சாதாரண ஏழை எளிய மாணவனுக்கே அந்த வாய்ப்பை மறுக்கிறீங்கன்னு தான் கேள்வி. நான் அதனால் சொன்னேன், அண்ணாதுரை பேசும்போது அவருக்கு நேர்மை இருந்தது. இந்தி கூடாது என்று சொல்லும்போது அந்த நேர்மையை மதிக்கிறேன். அவர் கொள்கையை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அவருடைய நேர்மையை நான் மதிக்கிறேன், நாணயத்தை மதிக்கிறேன். ஸ்டாலினுக்கு அந்த நாணயம் இருக்கான்னு கேட்குறேன். நேர்மை இருக்கா ஸ்டாலினுக்கு? உங்கள் கட்சிக்காரன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தை மூடுவீங்களா நீங்கள்? இரு மொழி தாண்டி திமுக காரன் நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் மூணாவது மொழி இல்லை அறிவிப்பீங்களா?
அயோக்கியத்தனம் சார் இதெல்லாம்.
Sir, in this context, how do you see Vijay's stand on these issues?
Doesn't have any solid stand in any of the Tamil Nadu issues, sir. He doesn't know anything about language. He doesn't know anything about the developmental issues. Just like a cinema call sheet, he will suddenly appear at one frame and he will do some stunts and some songs and he will go back.
Thank you, sir.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.